இந்த காணொளி ஒரு முக்கியமான காணொளியாக இருக்க போகின்றது. ஆகவே இந்த காணொளியை யாருமே ஸ்கிப் பண்ணிட்டு போகாமல் நீங்கள் இதை பார்த்து முழுவதுமாகவே பார்த்து உங்களினுடைய கருத்தையும் இதில் பதிவு செய்து, அது மட்டுமின்றி இந்த காணொளியை இயலுமான அளவுக்கு நீங்கள் வந்து அனைவருக்குமே பகிர்ந்து கொள்ளுங்கள். என்றால் நிச்சயமாக இது ஒரு விழிப்புணர்வு பதிவாகத்தான் அமைய போகின்றது. இன்றைய காலகட்டத்தில் இந்த ஒரு விஷயம் நிச்சயமாக எல்லாருக்குமே போய் சேர வேண்டும். சரி, இப்போ என்ன விஷயம் என்றதை தொடர்ச்சியாகவும் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருக்கிறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலியில் என்ன விடயத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், அண்மை காலங்களாக டெங்கு நோயாளர்களினுடைய எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே வருகின்றது. குறிப்பாக வடமாகாணத்திலும் இவர்களினுடைய எண்ணிக்கை அதிகளவில் சடுதியாக அதிகரித்திருக்கின்றது தான் சொல்ல வேண்டும். அதிலும் குறிப்பாக நோயாளர்களினுடைய எண்ணிக்கை ஒரு புறம் அதிகரித்தாலும் அதனாலாக ஏற்படக்கூடிய மரணங்களினுடைய எண்ணிக்கையும் வந்து அதிகரித்திருக்கின்றது. அண்மையில் வந்து நானும் கூட என்னுடைய வீடியோக்களில் சொல்லியிருப்பேன், ஒரு 11 மாத கைக்குழந்தை ஒன்று இறந்திருந்தது. அது மட்டுமின்றி ஒரு பல்கலைக்கழக மாணவி, 25 வயதான ஒரு பல்கலைக்கழக மாணவி வந்து இறந்திருந்தார். இப்படியாக இள வயதினருடைய மரணம் இந்த டெங்கு நோயால் பாதிக்கப்பட்டு அவர்களினுடைய மரணம் வந்து ஒரு பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தக்கூடியதாக அமைந்திருந்தது, குறிப்பாக யாழ்ப்பாணத்தில். இப்படியாக வரிசையாக நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது மேலும் ஒரு மரணம் வந்து யாழ்ப்பாணத்தில் நடந்திருக்கின்றது. இதுவுமே டெங்கு நோயால் என்கின்ற பொழுதுதான், அதுக்கு இள வயதினர் இப்படி டெங்கு நோயால் இறக்கின்ற பொழுது அதனை நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கின்றது. காரணம் வந்து டெங்கு என்றது அது எங்களினுடைய சுற்றுப்புற சூழலை வைத்துக்கொண்டும் அல்லது எங்களினுடைய ஒரு சின்ன கவனையின்மையினாலும் வரக்கூடிய ஒரு விடயமாகத்தான் பார்க்கலாம். ஆகவே இதுல வந்து இனிமேல் எல்லாருமே கவனமாக இருக்க வேண்டும் என்றதுக்கான தான் இந்த ஒரு பதிவாக இந்த ஒரு பதிவை நான் இந்த இடத்துல சொல்ல விரும்புகிறேன். இந்த ஒரு யுவதி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், nallur அரசடி பிள்ளையார் கோவில் குருக்களினுடைய மனைவியும் ஒரு பிள்ளையின் தாயுமான சங்கரி மகாலிங்கம் என்பவர் தான் உயிரிழந்திருக்கின்றார். இவருடைய மரண செய்தியை பற்றி நிறைய பேர் ஃபேஸ்புக் தளங்களிலையும் கூட பகிர்ந்திருக்கின்றீர்கள், இது திடீரென கிடைத்த ஒரு செய்தி அப்படின்னு சொல்லி. நிச்சயமாக இந்த ஒரு நோய் பாதிக்கப்பட்டாலும் அதனை கண்டுகொள்ளாமல் இருக்கிறது ஒரு பக்கம் இருக்கின்றது. அதை விட டெங்கு தானே வந்தா வந்துட்டு போட்டுக்கும் என்ற மாதிரிக்கு நுழம்பு கடிக்க கடிக்க இருக்கக்கூடியவர்களும் ஒரு புறம் இருக்கின்றார்கள். இன்னும் ஒரு புறம் வந்து சுற்றுப்புறலை வந்து கொஞ்சம் கூட துப்புரவாக வைத்துக் கொள்ளாமல் அசண்டை இனமாக இருப்பவர்களும் ஒரு புறம் இருக்கின்றார்கள். எல்லாமே இறுதியில கொண்டு போய் மரணத்துல தான் விடப்போகின்றது. குறிப்பாக சொல்ல போனால் இலங்கையில சடுதியாக இந்த டெங்கு நோயாளர்களினுடைய எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறதாக தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவினர் வந்து தெரிவித்திருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையிலேயும் கூட டெங்கு நோயாளர்களினுடைய எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆகவே இனிமேல் உங்களுக்கு டெங்கு காய்ச்சல் வந்தாலும் கூட உங்களை அங்கெல்லாம் வைத்து பார்க்கறதுக்கான இடமும் கூட இனிமேல் இடத்தட்டுப்பாடு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆகவே உங்களை நீங்களே பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய சுற்றுப்புற சூழலை நீங்கள் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். குறிப்பாக இந்த ஒரு ஆண்டுல வந்து ஆண்டு தொடங்கி தற்பொழுது 15 நாட்கள் கடந்து சென்று கொண்டிருக்கின்றது. இந்த ஒரு 15 நாட்களுக்குள்ளேயே 67 சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளில் 5029 டெங்கு நோயாளர்கள் வந்து அடையாளம் காணப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுகின்றது. இன்னும் குறிப்பாக வடமாகாணத்தை பொறுத்த வரைக்கும் 1194 நோயாளர்கள் வந்து பதிவாகி இருக்கின்றார்கள். ஆகவே தொடர்ந்தும் இந்த எண்ணிக்கை வந்து அதிகரித்துக் கொண்டுதான் இருக்கின்றது. இதற்கு ஒரே ஒரு தீர்வு வந்து நீங்கள் உங்களினுடைய சுற்றுப்புற சூழலை சுத்தமாக வைத்திருந்து நீங்கள் வந்து அவதானமாக இருக்கிறது தான். ஆகவே இது உடனடியாக யாருமே இதை பார்த்துட்டு சும்மா கடந்து போகாமல் உங்களினுடைய வீட்டில் எல்லாமே சரியாக இருக்கிறதா என்று சொல்லி டெங்கு நோய் எப்படி எப்படி எல்லாம் வருகின்றது என்கிறது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். எப்படி எப்படி எல்லாம் பெருகும் என்றதும் கூட எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஸோ அதுக்கு நுளம்புகள் பெருகிறதுக்கான இடங்கள் உங்களுடைய வீடுகளிலே இருந்தால் அவற்றை எல்லாத்தையுமே அழித்து எல்லாவற்றையுமே துப்புரவாக வைத்துக் கொள்ளுங்கள். இன்னும் குறிப்பாக உங்களுக்கு சாதாரண காய்ச்சல் தான் என்று சொல்லி உடனடியாகவே அதை புறக்கணிக்காமல் என்ன ஒரு காய்ச்சலாக இருந்தாலும் நீங்கள் உடனடியாகவே வைத்தியரை நாடுங்கள். அதில் இன்னும் குறிப்பாக டெங்கு காய்ச்சலினுடைய அறிகுறிகள் உங்களுக்கு இருக்குமானால் உடனடியாக வைத்தியரை நாட வேண்டியது கட்டாயமாக இருக்கின்றது. இது வந்து உங்களுடைய உயிரை காப்பாற்றுவதற்கு பெருமளவான ஒரு விஷயமாக இந்த ஒரு விடயம் இருக்கின்றது. ஆகவே இதை யாருமே சாதாரண விடயமாக கடந்து செல்லாமல் இதனை வந்து ஒரு முக்கியமான விடயமாக எடுத்து ஏனையவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது தொடர்பாக உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.